மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திமுக இளம் பேச்சாளர் அன்பின் ஆகாஷ் அவர்கள்.
நோட்டா கூட போட்டி போடுற கட்சியாக தான் வந்து இன்றைக்குமே வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இது வரைக்கும் சரி, இனிமேலும் சரி, தமிழ்நாடு என்பது டெல்லிக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக தான் இருக்கும்.
கவர்னர் வந்து துணை குடியரசுத் தலைவரை வந்து சந்திச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பதினோரு தேர்தல்களில் இந்தியாவிலேயே இல்லாத முறையாக ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் ஜெயித்து கொண்டு வருகிறார் என்றால் அது வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். ஆணவ போக்கால தான் உங்கள் கட்சி அழிஞ்சு போச்சு. அக்கா காளி அம்மாள் எதுக்காக வெளியே போனாங்க? பிசுறுன்னு சொன்னதுனால தானே. அது எவ்வளோ பெரிய ஒரு தவறான வார்த்தை. அப்படி இருக்கும்போது வந்து அவருடைய ஆணவ பேச்சுக்களால் மட்டும்தான் வந்து அவர் அழிந்து கொண்டு வருகிறார். அவர் வந்து முழுமையான பாஜகவாக மாறிக்கொண்டு வருகிறார். இப்போதைக்கு மறைமுக பாஜகவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
நிகழ்ச்சியில இணைந்தது ரொம்பவே மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ தமிழ்நாட்டுல எந்த ஷா வந்தாலும் அதாவது கால் ஊன்ற முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து முதலமைச்சர் சொன்னதுன்றது வந்து நூற்றுக்கு நூறு உண்மைதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் இறந்த பிறகு பாஜகவால் தமிழ்நாட்டில் வந்து கால் ஊன்றது முடியலை. அது கூட சட்டமன்ற தேர்தலில் கூட எப்படின்னு பார்த்தோம்னா அதிமுகவினரால தான் வந்து பாஜக கால் ஊன்றுச்சே தவிர மித்தபடி வந்து யாராலுமே அவங்களால கால் ஊன்ற முடியலை. அப்போ நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஷாவாலையுமே வந்து இங்கே எதுவுமே பண்ண முடியாது. உண்மைதான். நாடாளுமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் அவர்களுடைய தயவால் இவங்க ஆட்சி அமைச்சு, அதாவது வந்து நாலு சட்டமன்ற தொகுதிகளை ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறமேட்டும் மித்தபடி வேற எங்கேயுமே வந்து அவங்க ஜெயிக்கலை, பெரும்பான்மை எங்கேயுமே காட்டலை. நோட்டா கூட போட்டி போடுற கட்சியாக தான் வந்து இன்றைக்குமே வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் இருக்குது.
அதே மேடையில முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து என்னைக்கு டெல்லி வந்து நம்மளுடைய தலைநகரமாக கல்கத்தாலேருந்து மாற்றினாங்களோ அன்னையிலேருந்தும் வந்து தமிழ்நாடு என்பது டெல்லிக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர்கள் கொண்டு வருகின்ற மக்கள் விரோத சட்டங்கள் எதுவாக இருந்தாலுமே வந்து முதல்ல எதிர்க்கிற மாநிலமாக வந்து தமிழ்நாடாக தான் இருக்குது. இன்னொன்று வந்து டெல்லியில் இருக்கின்ற இரண்டு மிகப்பெரிய அரசியல் கட்சிகள், அதால் வந்து தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு வரைக்குமே ஒன்றுமே பண்ண முடியல. தமிழ்நாடு என்பது என்றைக்கும் தனித்து இயங்குகிற மாநிலமாக தான் இருக்குது. டெல்லின்னு இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு முன்னோடி மாநிலமாக தான் திகழுது. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து அவர்களுடைய மத்தியில் இருக்கிற ஒன்றியத்தில் இருக்கிற அவர்களுடைய அதிகாரத்தை வைத்து எங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து அதிகார திணிப்பை பயன்படுத்துறாங்களோ அந்த அதிகார திணிப்புக்கு வந்து என்னைக்குமே வந்து தமிழ்நாடு வந்து உடன்படுறதே கிடையாது. ஏன்னா வந்து அண்ணா சொல்வது போல மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்ற கணக்குப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்முடைய சுயமரியாதையும் நம்மளுடைய மாநில உரிமைகளையும் எங்கும் விட்டு கொடுக்காத விதமாக தான் வந்து டெல்லிக்கு நம்ம எப்பவுமே இருக்கோம். அவங்க என்னெல்லாம் கொண்டு வந்து நம்மளை அடிக்கணும்னு பார்க்குறாங்களோ அது எல்லாமே வந்து நம்ம நிகா நிராகரித்து அவர்களுக்கு ஒரு தலைவலியாக தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் இருக்கோம். அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் சொல்வது போல என்னைக்கும் இல்லை, இனிமேலும் இது வரைக்கும் சரி இனிமேலும் சரி தமிழ்நாடு என்பது டெல்லிக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக தான் இருக்கும்.
ஓகே, இப்போ தமிழிசை வந்து முதலமைச்சர் சொன்னதுக்கு வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
வேற வழி இல்லை, பேசிதான் ஆகணும். எதுவும் பேசாம போக முடியாது, பேசிதான் ஆகணும். என்னதான் வந்து பேசினாலும் வந்து முதலமைச்சர் சொல்வது அனைத்துமே வந்து சரி. ஏன்னா அவங்க ஒரு ஆதர்ச ஒரு எதிர்கட்சியா இருக்காங்க தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது வந்து ஒத்துக்கொள்ள முடியாம வந்து ஏதோ ஒன்று மைக்கு கிட்ட வந்துட்டோமே சொல்லிட்டு அவங்க ஏதோ ஒன்று பேசிட்டு போயிருக்காங்கன்ற மாதிரி தான் வந்து நான் கருதுறேன்.
கவர்னர் வந்து துணை குடியரசுத் தலைவரை வந்து சந்திச்சிருக்காரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடித்த அடி பலம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து இந்த வந்து திரும்பி பார்த்துடுச்சு. மாநில சட்டமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் பத்து மசோதாக்களை நிறைவேற்றி நிறைவேற்றி அனுப்புகிறது. ஆளுநர் அவர்கள் கையெழுத்தும் போ ஒப்புதல் கொடுக்காம கையெழுத்து போடாம நிலுவையிலே வந்து வச்சுட்டாங்க. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று சொல்லியவர் அண்ணா. அதனை பேசியவர் வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதை நிறைவேற்றி காட்டியவர் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணிட்டார்னா, ஒரு ஆளுநருடைய ஒப்புதல் மூலியமா தான் வந்து மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்படும்ன்றதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் மரபா இருக்கு. ஆனா அந்த மரபை வந்து அவங்க வந்து த தவறான முறையில பயன்படுத்தி ஆளுநர்களை கைப்பாவையா வைத்து ஒன்றியத்துல இருக்கிற அரசு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா அதெல்லாம் வந்து தூக்கி சாப்பிட்டு அடிக்கிற விதமா வந்து ஆளுநருக்கு வந்து பலமான அடியை கொடுத்துருக்காங்க. சட்ட ரீதியில போய், அரசியல் ரீதியில இல்லைனாலும் சட் அரசியல் ரீதியை கடந்து சட்ட ரீதியில போய் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தை நாடி நியாயமான கோரிக்கைகளை வைத்து இத்தனை இத்தனை மசோதாக்களை நாங்க வந்து நிறைவேற்றிருக்கோம், அவங்க இது வரைக்கும் ஒரு மசோதா கூட நிறைவேற்றல, அப்படி இருக்கும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் வந்து எப்படி மாநிலத்தில் செயல்படும் மாதிரி ஒரு நியாயமான கோரிக்கையை வைத்து இதுல வந்து உச்சநீதிமன்றமே தலையிட்டு ஆளுநர் இல்லைனாலும் வந்து மசோதாக்கள் நிறைவேற்றப்படும்ன்ற ஒரு தீர்ப்பை கொடுத்து ஆளுநருக்கு வந்து காலக்கெடுவும், அதனையும் தாண்டி குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடுவும் கொடுத்துருக்காங்க. எதற்காக போய் துணை குடியரசுத் தலைவரை பார்த்துருக்காங்கன்னா வந்து அடித்த அடி அவ்வளவு பலமா இருக்கு. அதனால வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம இதுல நம்ம தோத்துட்டோம்னா அசிங்கமாயிரும், தோக்க தான் போறாங்க, தோத்து தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது அதை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண சொல்லிட்டு போய் பார்த்துருக்கா மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப வந்து அதிமுகவும் பாஜகவும் வந்து கூட்டணி உறுதி செஞ்சிருக்காங்க, இதனால திமுக வந்து பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ம் கடந்த பதினோரு தேர்தல்களில் இந்தியாவிலேயே இல்லாத முறையாக ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் ஜெயித்து கொண்டு வருகிறார் என்றால் அது வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற தொகுதியில வந்து அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப நாடாளுமன்ற தேர்தல் வருது. அப்பவும் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாங்க. ஆனா ஒரு சீட்டு கூட வந்து ஜெயிக்கல. இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி அமைப்புகள்ல வந்து எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அவங்க தான் உள்ளாட்சி அமைப்பு தேர்தல்கள்ல ஜெயிப்பாங்கன்றது நடைமுறை. ரெண்டாயிரத்து அதாவது வந்து அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்ட நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வந்து அதிபெரும்பான்மையாக ஆளுங்கட்சி அல்லாதவர்கள் எதிர்கட்சியில இருக்கிற திமுகவினுடைய கேண்டிடேட் வந்து ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கும் போதும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. சட்டமன்ற தொகுதியில அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது, தோத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நடந்த நாடாளுமன்ற தொகுதிகள் அதுலயும் தோத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து வெற்றி கூட்டணியா பார்க்க முடியும்? இத்தனை தேர்தல்கள்ல ஜெய் அதாவது வந்து இடைத்தேர்தலில் கூட அதிமுக நிக்க பயந்துட்டாங்க, நிக்காம வந்து வாபஸ் வாங்கினாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு கட்சியை பார்த்து இன்னைக்கு வந்து அதிக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நகர்ப்புற உள்ளாட்சி பிரதிநிதிகள், இருபத்தி ஒரு மாநகராட்சியினுடைய மேயர்கள், அது மட்டும் இல்லாம வந்து ஊரக உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகள் வச்சிருக்க திமுக வந்து எப்படி பயப்படும்? திமுக வந்து அதை பார்த்து ஏன் வந்து பயப்படணும்னு நான் கேட்கறேன்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கொங்கு மண்டலத்துல வந்து அதிமுகவுக்கு கொஞ்சம் வாக்குகள்லாம் வந்து குறைஞ்சிருந்தது. அந்த வாக்குகள்லாம் வந்து பிஜேபி அந்த இடத்துல போன தேர்தல் வந்து கொஞ்சம் அதிக வாக்குகள் வந்து வாங்கின மாதிரி சொல்லப்படுது. சோ இவருக்கு இவங்க கூட வந்து கூட்டணி வச்சா மேபி வந்து அந்த வாக்குகள்லாம் சேகரிச்சு நாங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
கொங்கு மண்டலத்துல வந்து தன்மானத்தினுடைய தங்கம், சாட்டையடியினுடைய சிங்கம் அண்ணாமலை அண்ணன் அவர்களை வந்து நிறுத்தினாங்க. ஜெயிச்சிட்டாரா? ஜெயிக்கல. அப்படி இருக்கும்போது வந்து வாக்குகள் எப்படி சரிஞ்சதுன்னு நீங்க சொல்லலாம். மக்கள் போட்டிருக்காங்க, ஆனா வந்து ஜெயிக்கல. எது ஜெயிக்குதோ அதுதான் நம்ம பெரும்பான்மையா பேசணும், அதுதான் அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது வந்து சட்டமன்ற தேர்தலையும் வந்து அதிமுக கொங்கு மண்டலத்தினுடைய வாக்குகளே இழந்துட்டாங்க, தோத்துட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து விட்டு கொடுத்துட்டு தோத்து போய் நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அங்க வந்து அங்க கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பு அமைச்சர்கள் யாரு? கொடுக்கின்ற தலைவர் அவர்கள் கொடுக்கின்ற வேலைகளை எல்லாம் கனக்கச்சிதமாக முடிப்பவர் செந்தில் பாலாஜி அவர்கள். அவர்களுக்கு வந்து கொங்கு மண்டலத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வருகின்ற சட்டமன்ற தேர்தல்கள்ல வந்து அங்க வந்து திமுக வந்து அதிக பெரும்பான்மையுடன் ஜெயிக்கும் தான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்க இருக்கிற பொறுப்பு அமைச்சர்கள் அப்படி. அதையும் தாண்டி நம்முடைய முதல்வர் இந்தியாவில இருக்க இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டை வந்து அனைத்து துறைகளிலும் வந்து முதன்மை மாநிலமா கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற இன்னும் எஜுகேட்டட் பீப்புள் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பா அதெல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது திமுகவிற்கான வாக்கு வங்கி என்றது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
ஓகே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நான் யாரை வேட்பாளரா நிக்கறனோ அவங்க தான் வந்து நிக்கணும், அதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அப்படி ஏதாவது மாற்றம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து விஜயோட கட்சியில போய் சேர்ந்துக்குங்க, இல்லைன்னா வந்து திமுக கட்சியில போய் சேர்ந்துக்குங்க, நானே வந்து உங்களை ரெக்கமெண்ட் பண்ணி விடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஒரு ஆணவ பேச்சுக்காக தான் அவருடைய கட்சி வந்து இன்னைக்கு வந்து சீர்குலைஞ்சு நிற்குது. நீங்க பார்க்கலாம், எத்தனையோ நாம் தமிழர் கட்சியினர் திமுகல சேர்றாங்க, அதிமுகல சேர்றாங்க, விஜய் கட்சியில் சேர்றாங்க. எதுக்காகனா வந்து இந்த ஒரு ஆணவ போக்கு தான். முதல்ல அவர் இந்த ஆணவ போக்கை கைவிடணும். இந்த ஆணவ போக்கால தான் வந்து அவருடைய கட்சியை வந்து இன்னைக்கு சீர்குலைஞ்சு நிற்குது. அப்படி இருக்கும்போது அவர் இன்னமும் ஆணவ பேச்சை தொடர்றாருன்னா வந்து இன்னமும் அவர் கீழே போறாருன்னு தான் அர்த்தம். முதல்ல வந்து கட்சியினுடைய அடிநாதம் என்னன்னா தொண்டர்கள். அந்த தொண்டர்களை முதல்ல மதிக்கணும். அதை தாண்டி அங்க நிக்க வைக்க போற அந்த கேண்டிடேட், அந்த கேண்டிடேட்டுக்கு தான் தெரியும் அங்க நமக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது நான் நிக்கிறவங்க தான் வந்துன்னா இது என்ன வந்து அது எப்படி, அது ஒரு ஆணவ போக்கு தானே. முதல்ல வந்து அந்த மாவட்ட செயலாளர் கிட்ட கேட்கணும், அந்த மாவட்ட செயலாளர் பரிந்துரை பண்ணணும், அதுக்கப்புறமேட்டு தான் இவர் பரிசீலனை பண்ணி இன்டர்வியூ வச்சு கேண்டிடேட்டை சொல்லணும். அப்படி இருக்கும்போது நான் நிற்க வைக்கிறவங்க தான் இது என்ன அர்த்தம்? அப்போ அவங்க பையனை கூப்பிட்டு அவர் நிற்க வச்சுப்பாரா? நான் நினைக்கிறவங்கன்னு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு நிற்க வச்சிருப்பாரா? அவங்க மச்சானை கூப்பிட்டு நிற்க வச்சுப்பாரா? அப்படி இருக்கும்போது நான் வைக்கிற ஒரு கோரிக்கை என்னன்னா, தனிப்பட்ட ரீதியில தயவு செஞ்சு உங்களுடைய ஆணவ போக்கை விட்டுருங்க. ஆணவ போக்கால தான் உங்க கட்சி அழிஞ்சு போச்சு. அக்கா காளி அம்மாள் எதுக்காக வெளியே போனாங்க? பிசுறுன்னு சொன்னதுனால தானே. அது எவ்வளவு பெரிய ஒரு தவறான வார்த்தை. அப்படி இருக்கும்போது வந்து அவருடைய ஆணவ பேச்சுக்களால் மட்டும்தான் வந்து அவர் அழிந்து கொண்டு வருகிறார்.
அவர் என்னதான் வந்து நான் தனித்து போட்டியிடுவேன் அப்படின்னு சொன்னாலுமே சமீப காலமா வந்து பிஜேபிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மோடி கூட வந்து தமிழ்ல பேசிட்டாரு, பரவாயில்ல மோடி அவர்கள் வந்து தமிழை உயர்த்தி பேசுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
சப்போர்ட் பண்ணி பார்க்கல, மறைமுக பாஜகவா நாம் தமிழர் இங்கே இயங்கி கொண்டு வருகிறது. எப்படின்னு சொல்லணும்னா வந்து ரீசெண்ட் டைம்ல அவருடைய பேட்டிகள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்தாலும் அதுக்கு ஆதரவா அவர் பேசிட்டு வர்றாரு. மோடி வந்து தமிழ்ல பேசினார் சொல்றாருல, அதே சீமான் அண்ணன் கிட்ட நான் என்ன கேட்கறேன்னா, தமிழுக்கு கம்மியான நிதி, அதாவது வெறும் எழுபத்தி ஒன்பது கோடியோ எண்பத்து அதாவது நூறு கோடிக்குள்ளார தான் வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க தமிழுக்கு. ஆனா நடைமுறையிலே இல்லாத வழக்கொழிந்த இந்தியாவிலே வெறும் குறிப்பிட்ட சதவீத மக்கள் மட்டுமே பேசக்கூடிய எழுத்து வழக்குல இல்லாத ஒரு மொழியான சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. இதை பத்தி அண்ணன் பேசுவாரா? பேச மாட்டாரு. அதாவது வந்து தே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து நிதி தாக்கல் பண்ணியிருக்காங்க, நிதிநிலை அறிக்கை. அப்போ தமிழ்நாடுன்ற ஒரு வார்த்தை கூட அங்க வரல. அதை பத்தி அண்ணன் பேசுவாரா? ஏன்னா பேச மாட்டார். அவர் வந்து முழுமையான பாஜகவா மாறிக்கொண்டு வருகிறார். இப்போதைக்கு மறைமுக பாஜகவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இப்போ நாம் தமிழரும் அதாவது தவெகவும் இணைஞ்சாங்க அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு ஏற்படும் நினைக்கிறீங்க நீங்க?
ஒரு மாற்றமும் இல்லை.
இவர்கிட்ட இருக்கிறவங்க யாருமே இல்ல. இவங்க கிட்ட இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஓட்டு இல்ல.
ம்.
அவ்வளோதான் நம்ம பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு ஒரு சுயமான அறிவு வேண்டும். கட்சியில குழந்தைகளெல்லாம் சேர்த்துக்க கூடாதுன்னு. ஆனா குழந்தைகள் அணிய போய் உருவாக்கி வச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு ஓட்டுரிமை இருக்குதா?
இல்ல.
அப்படி இருக்கும்போது, அப்போ இவங்க கிட்ட வாக்காளர்கள் இருக்கலாம்னு நீங்க கேட்கலாம். இருந்தாலும் வந்து இவங்க கிட்ட இருக்கிறத பார்க்கும்போது இங்க கம்மி தான். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட வாக்காளர்களே கிடையாது. இன்னொருத்தர்கிட்ட வாக்காளர்கள் இருந்தும் மா ஆதரவு இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா எல்லாம் குழந்தைங்க. அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய மாற்றம் உருவாகலன்னு நான் சொல்லல. சொல்றதுக்கான அவசியம் இல்ல. ஒரு மாற்றமே கிடையாது. அதனால ஒரு ஒண்ணுமே இத பத்தி நாங்க பேச விரும்பல.
இப்போ நீங்க வாக்காளர்கள் இல்ல அப்படின்னு சொல்றது தவெகவை நீங்க குறிப்பிடுறீங்களா?
ஆமா.
இப்போ தவெகவுக்கு வாக்காளர்கள் இல்ல அப்படின்னு வந்து சொல்றீங்க. ஒரு கருத்து கணிப்புல பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு அடுத்தது வந்து தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வெளியிட்டிருக்காங்க.
ஆ.
அதை எப்படி பாக்குறீங்க?
நானே அண்ணனுடைய தீவிர ரசிகன். விஜயினுடைய தீவிர ரசிகன். படத்துல ரொம்ப பிடிக்கும். ஆனா அரசியல்னு பார்த்தா எனக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னு என்னுடைய ஆதரவு அவருக்கு கிடையாது. ஏன்னா வந்து திரை உலகம்ன்றது வேற, அரசியல் களம்ன்றது வேற. வாக்காளர் இருக்கிறாங்க. திமுக கிட்ட அதிமுக கிட்ட இருக்கிற அளவுக்கு தவெக கிட்ட இன்னும் வாக்காளர்கள் இல்லை. புரியுதுங்களா? இப்படி நம்ம சொல்லி சொல்லி தான் வந்து நாம் தமிழர் கொஞ்சம் நம்மளே உசுப்பேத்தி விட்ட மாதிரி இருந்தது. அப்படி இருக்கும் போது தான் அவங்க நாடாளுமன்றத்தில் ஆ ஊன்னு கத்துனாங்க. ஆனா வந்து ஒரு தொகுதியிலுமே ஜெயிக்கல. அப்படிதான் நம்ம வந்து டிவிகேவும் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம வந்து அண்ணனுடைய தீவிர ரசிகன் நானு. அப்படி இருக்கும்போது வந்து இன்ஸ்டாகிராம்ல லைக் போடுறதோட தான் நம்ம நிறுத்திப்போம். மித்தபடி தேர்தலில் போய் ஓட்டு பட்டன் அழுத்தும் போது நம்ம ஓட்டு பட்டன் அழுத்த மாட்டோம். அப்படிதான் வந்து இன்னைக்கான அரசியல் களம் இருக்கு. அதாவது வந்து திரைக்களம்ன்றது வேற, அரசியல் களம்ன்றது வேற. அப்படி இருக்கும்போது வந்து லைக் போடுற எல்லாருமே ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டா தெரியாது. ஏன்னா ஒருத்தரே பத்து அக்கௌண்ட் வச்சிருக்காங்க இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல. அப்படி இருக்கும்போது பத்து அக்கௌண்ட்ல பத்து ஒரே ஆள் போய் லைக் போட்டு ஆ நமக்கு பத்து லைக் வந்திருக்கு, அப்போ நம்ம பத்து ஓட்டுன்ற மாதிரி அவங்க கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் செல்ஃபோன் இருக்கு. அதாவது இந்த பத்து கே ஒரு சாதாரணமான ஒரு ஒரு டிவிகே ஃபேன் பேஜ் ஆரம்பிச்சு அதில் ஒரு ரீல்ஸை போட்டால் கூட பத்து கே வந்துடுச்சுப்பா லைக்கு. ஏன்னா இருக்கிற குழந்தை கூட இன்னைக்கு வந்து செல்ஃபோன் வச்சுட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு ஓட்டு இருக்குமான்றது தெரி ஓட்டு இல்லை, ஓட்டு இருக்குமான்றது தெரியாது, இல்லை ஓட்டு இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து அவர்களுடைய இது வாக்கு வங்கின்றது கணக்கிட முடியாது. சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம எதுவாக இருந்தாலும் பார்க்க முடியும்.
இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும் போதே வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி அதிமுக பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால அவங்களாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னீங்க. அப்போ எதிர்கட்சியோட இடத்த வந்து தமிழக வெற்றி கழகம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில கருத்துக்கள் இருக்கு.
ஆ அது வந்து எங்களுடைய அதாவது வந்து அதிமுகவினர் எதிர்கட்சியா கூட வரமாட்டாங்கன்றது எப்படி பார்க்கணும்னா, அம்மையார் ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அதை மீண்டும் செய்ய மாட்டேன் சொல்லிட்டு பாஜக கூட இனிமேல் வாழ்நாள் முழுவதும் கூட்டணியே இல்லை, என்னுடைய கட்சியும் கூட்டணி வைக்காதுன்னு சொன்னாங்க.
இது எப்படி பாக்குறீங்க?
அப்புறம் இவங்க கூட்டணி வச்சாங்க. அப்புறம் பல அடிகளை வாங்கினாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன சொன்னாங்கன்னா வந்து அதிமுகவோட இனி எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு இப்போது இருக்கின்ற பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்றது ஊரே அறியும். அப்படி இருக்கும் அதிமுக தொண்டன் ஒவ்வொருவரும் வரலாறு தெரிந்தவர்கள் அறிவார்கள். நம்முடைய அம்மா அவர்கள் இவர்களுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் இவர்கள் வைத்திருக்கிறார்களே. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி உங்களுக்கு ஓட்டு போடலான்றதை அறிவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் வந்து நீங்க கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் வந்து இஃப்தார் நோன்பு திறக்கிற விழாலே வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. பேட்டி செய்தியா சொல்லிட்டாரு. முதல் இடத்துல என்னைக்கும் நாம தான், ரெண்டாவது இடத்துல யார் வராங்கன்றதான் போட்டின்றது. அதனால அது அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அதை பத்தி எங்களுக்காக நாங்க கருத்து சொல்ல விரும்பலை. ஏன்னா நாங்க முதல் இடத்துல இருக்கிறோம்.
இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து நீங்க வாக்குகள் இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றீங்க. ஆனா எந்த ஒரு கட்சியுமே செய்யாத விஷயத்த வந்து அவங்க பண்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி வந்து நடத்துறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் வந்து வாக்குகள் இல்லைன்னு சொல்லலை, வாக்கு சதவீதம் தான் குறைவுன்ற மாதிரி சொன்னேன். ஏன்னா வந்து அரசியல் தெரியாத தற்குறிகள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து கண்ணை மூடிட்டு போய் ஓட்டு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் வாக்குகள் இல்லைன்னு சொல்லலை, வாக்கு சதவீதம் ரொம்ப குறைவுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது வந்து பூத் கமிட்டி நடத்துகிறாங்கன்னா வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்கள் வீட்டாண்ட டிவிகேவுடைய பூத்தில் ரெண்டு பேரும் உட்கார வச்சாங்க. ஏடிஎம்கேனா என்னன்றதை வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஏடிஎம்கேனா என்னன்றது அந்த அளவுக்கு வந்து ஒரு தேர்தலினுடைய பூத் கமிட்டியில் உட்கார்றவங்களோட அறிவு இருக்கு. அவங்க பூத் கமிட்டி மாநாடு தனியாக நடத்துகிறாங்கன்னா அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்வது போல ஒவ்வொரு வட்டச் செயலாளர்களும் ஒவ்வொரு பகுதி செயலாளரும் ஒவ்வொரு அந்தந்த சந்தில் இருக்கிற நிர்வாகிங்க கூட எங்களை பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் தான். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தெரியும் தேர்தலில் எப்படி இறங்கி வேலை செய்யணும்னு. எங்களுக்கு இந்த தேர்தல்ன்றது புதுசு கிடையாது. நாங்கள் எத்தனையோ வெற்றி தோல்விகளை பார்த்தவர்கள், எத்தனையோ தேர்தல் தேர்தல்களை சந்தித்தவர்கள். அப்படி இருக்கும்போது அவங்க இப்போதான் வராங்கன்றதுனால அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தனியாக பூத் கமிட்டி போட்டிருக்காங்களே தவிர மித்தபடி ஒன்றும் இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிர்வாகியுமே வந்து பூத் கமிட்டி நிர்வாகின்னு தான் வந்து நாங்கள் பார்க்குறோம். அதனால வந்து எங்களுக்கு பூத் கமிட்டி மாநாடுன்றது பெரிய விஷயம் கிடையாது, அவர்கள் நடத்தியது.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு உறுதுணையா இருந்தாரு. இப்போ அதே ஆளுதான் வந்து தமிழக வெற்றி கழகத்திலயுமே இருக்காரு. இப்போ இதுக்கான வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் கேள்வியிலேயே வந்து குறிப்பிட்டீங்க உறுதுணையாக இருந்தார் சொல்லிட்டு. மொத்த துணையாக இல்லை, மொத்த துணையாக வந்து எங்கள் பின்னாடி ம தமிழ்நாட்டு மக்கள் இருந்தாங்க. விருப்ப ஆட்சி அகற்ற வேண்டும், அநியாய ஆட்சி அகற்ற வேண்டும், அடிமை ஆட்சி அகற்ற வேண்டும் என்று திமுகவிற்கு வாக்களித்தனர். ஒரு உறுதுணையாக தான் இருந்தாரே தவிர மொத்த வேலையும்லாம் அவர் செய்யலை. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு செல்வாக்கு இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் டிவிக்கு பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாதவராக தான் இருக்கிறாரு. ஏன்னா வந்து பீகார்ல வந்து அவர் நடத்தின கட்சி, அவருடைய கட்சியினுடைய மாநாட்டை நீங்க பார்க்கலாம். அது ஒரு எக்ஸாம்பிள் போதும் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோருடைய நிலைமை என்னன்ற மாதிரி. அதனால வந்து அவர் பின்னாடி இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கூட இல்லை, ஆனால் நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிச்சு காட்டணும். உள்ளாட்சி தேர்தலில் அவர் கூட இல்லை, ஜெயிச்சு காட்டணும். இடைத்தேர்தல்களில் அவர் கூட இல்லை, நாங்கள் ஜெயிச்சு காட்டணும். அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு அவர் டிவிக்கு பின்னாடிங்க எங்களுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை. ஏன்னா வந்து அவருடைய பலம் என்னன்றதை அவருடைய கட்சியினுடைய மாநாட்டிலே அவர் காட்டினார். மாநாட்டு பந்தல் தான் பெருசாக இருந்தது தவிர அதில் கூட்டம் ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து அவர் பின்னாடி இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல திமுகவோட கூட்டணியில ஏதாவது மாற்றம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்காதுன்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். அதை பற்றி நான் சொல்லக்கூடாது, மேலிடம் தான் வந்து அறிவிக்கணும். அது வந்து மேலிடம் இன்னும் எதுவும் சொல்லலை. அதை பற்றி எங்களுக்கு சொல்கிறதுக்கான அதிகாரமும் எங்களுக்கு கிடையாது. எதுவாக இருந்தாலும் வந்து அதை மேலிடம் தான் வந்து பரிசீலனை பண்ணணும், மேலிடம் தான் அதை அறிவிக்கும்.
பல்வேறு கேள்விகளுக்கு உங்களோட நேரத்தை ஒதுக்கி பதில் அளிச்சிருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி.